உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் லவரோ உங்களோட மொபைல் நம்பர் வந்து பிளாக் பண்ணிட்டாங்களா, அவங்க கூட ஈஸியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்லேருந்து கால் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்லிமிட்டடாக கால் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான ஆப் வந்து வீடியோ கீழே ப்ளூ கலரில் இன்ஸ்டால்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைனா டைட்டிலை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் லிங்க்னு இருக்கும். அந்த லிங்கை யூஸ் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் my credits அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஜீரோன்னு இருக்கும். ஸோ ஒரி பண்ணிக்க வேணாம். லெஃப்ட் சைடில் 3 டாட் மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு லாகின் சைன் அப்னு இருக்கும். அந்த சைன் அப்பை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மெயில் ஐடி அண்ட் உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிங்க, சைன் அப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சைன் அப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 கிரெடிட்ஸ் வந்து கிடைக்கும். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோட அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 42,000 கிரெடிட்ஸ் மேலே வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு நிமிஷம் நீங்கள் பேசணும்னா 2000 கிரெடிட்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ அந்த கிரெடிட்ஸ்லாம் எப்படி ஏர்ன் பண்ணுன்றதை நான் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ஒன்ஸ் சைன் அப் பண்ணி உள்ளே வந்துட்டீங்களா, வந்த உடனே பார்த்தீங்கன்னா மேலே மை கிரெடிட்ஸில் உங்களுக்கு 1000 1500 கிட்ட இருக்கும். ஸோ என்ன பண்ணணும், இது கீழே இருக்குது பாருங்கள், இதெல்லாம் தான் நம்ம யூஸ் பண்ணி அந்த கிரெடிட்ஸை வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். டெய்லி செக் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு 500 கிரெடிட்ஸ் வந்து கிடைக்கும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செக்இன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்இன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த சைன்இனை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 கிரெடிட்ஸ் வந்து ஆட் ஆகிற மாதிரி காட்டும். ஸோ இது ஒரு மெத்தட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது இன்னும் நிறைய விதமான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின் ஆப்ஷன் மாதிரி இருக்குது, 000ன்னு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஸ்பின் வேணும் அன்லிமிட்டட் ஸ்பின் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுலையுமே நீங்கள் கிரெடிட்ஸை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிரெடிட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தான் நீங்கள் கால் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை தாண்டி நிறைய இருக்குது. ஸோ இல்லை ப்ரோ எனக்கு இதெல்லாம் வேணாம், கிரெடிட்ஸை பை பண்ண முடியுமா கேட்டிங்கன்னா அதுக்கான ஆப்ஷனுமே இருக்குது. மேலே பை கிரெடிட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பேசிக் ரேட் வந்து 80 ரூபாயிலேருந்து 160 ரூபாயிலேருந்து 400 ரூபா 860 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 80 ரூபாய் நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 50,000 கிரெடிட்ஸ் வந்து கிடைக்கும். அரௌண்ட் 25 நிமிஷம் வந்து நீங்கள் பேசிக்கலாம். ஸோ தேவைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை பை பண்ணி உங்களோட ஃபோன்பே ஆர் கூகுள் பே மூலிமா பே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கிரெடிட்ஸை வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக கால் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பக்கத்தில் கால் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மொபைல் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்கு நீங்கள் கால் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கால் பண்ணிங்கன்னா போதும். அவங்களோட மொபைல் நம்பருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்லேருந்து கால் வந்துகிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா சப்போஸ் அந்த நம்பருமே பிளாக் பண்ணாலுமே வேறு வேறு நம்பர்லேருந்து தான் கால் போயிட்டே இருக்கும். ஸோ இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களை யாரெல்லாம் பிளாக் பண்ணாலுமே அவங்க கூட வந்து நீங்கள் ஈஸியாக பேசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான ஆப் வந்து வீடியோ கீழே இன்ஸ்டால் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.